கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் அவருடைய எல்லையில்லாத சமாதானமும் அவருடைய மகிழ்ச்சியும் தேவன் தருகின்ற ஆமென் அவருடைய கிருபையும் அளவில்லாத கிருபையும் நாம் பெற்று தேவன் வருகை மட்டும் மகிழ்ந்திருக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாளாகமம் 2 நாளாகமம் 20வது அதிகாரத்திலிருந்து நமக்கு ஒரு அற்புதமான ஒரு சத்தியத்தை, ஒரு அற்புதமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நாளில் தேவன் தாமே முன்குறித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதாவது உங்களுடைய எதிரியானவன் நம்மளை, அதாவது ஒரு பிரச்சனை, நம்ம குடும்பத்துல வந்து ஒரு காரியங்கள் வந்து ஏன் இப்படி நடக்குது, நமக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணணும்னு எனக்கு தெரியலையே, நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? இதோ தேவன் நம்மோடு பேசுகிறார். யோசபாத் ராஜா அன்னைக்கு அப்படித்தான் கலங்கி நின்னார். ஏன்னா அவருக்கு எதிராக 3 ராஜாக்கள் வர்றாங்க. அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலையினர். 3 ராஜா, ஒரு ராஜாவை எதிர்த்து 3 பேர் வர்றாங்க. அப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க, ராஜா, கடலுக்கு அந்த புறத்துல இருந்து கூட உங்களை எதிர்க்கிறதுக்கு ஆள் வர்றாங்க, ஏராளமான திரளான ஜனக்கூட்டத்தோடு வர்றாங்க, நம்மளை அழிக்கும்படியாய், யூத குலத்தை அழிக்கும்படியாய் அவர்கள் 3 ராஜாக்கள், 3 தேசத்து ராஜாக்கள் ஒன்று கூடி இதோ புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை யோசபாத் ராஜா கேள்விப்படுகிறார். அப்பொழுது யோசபாத் ராஜா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, பயப்படுறாரு, கலங்குறாரு. அப்ப என்ன பண்றாரு, உடனே ஒரு உபவாசத்தை கூட்டு வைக்கிறார். அவர் சொல்றாரு, எல்லாரும் வாங்க, புறப்பட்டு வாங்க. அப்போ அந்த போன இடத்துல ஆண், பெண், குழந்தை, குமாரர்கள். இப்போ ஒரு கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 குழந்தை இருந்தாங்கன்னா 2 அந்த பிள்ளைங்க, அவங்க கல்யாணமாக இருந்தா அவங்க அந்த குழந்தை, இப்படி குடும்பமாய் ஒருவர் விடாதபடி ஒன்று கூடி அவர்கள் என்ன பண்றாங்க? உபவாசித்து தேவனை தேடுகிறார்கள். அப்படி தேவனிடத்துல போகும்போது யோசபாத்து சொல்றாரு, ஆண்டவரே, இந்த ஏராளமான ஜனக்கூட்டம் இவங்களை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லப்பா, எங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியலப்பா. நீர் என்ன சொன்னீர்? நாங்க உம்முடைய ஜனங்களை நீர் எகிப்துல இருந்து நீர் வந்து கானான் தேசத்துக்குள்ள கூட்டிட்டு வரும்போது இந்த 3 பேரையும் எங்களுக்கு ஒப்பு கொடுக்கலையே, அந்த 3 பேருடைய நாட்டு வழியா எங்களை நீர் நடக்க பண்ணலையே, நாங்க வேற வழியா தானே நாங்க போனோம். ஆனா நன்மை செய்த எங்களுக்கு தீமை செய்யும்படியா இவங்க வர்றாங்களே. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் உங்களை நோக்கி சொல்கிறேன், நீங்க நிறைய பேருக்கு நன்மை செஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு வகையில அவங்கள நீங்க ஆறுதல் படுத்திருக்கலாம். ஆனா அவங்களே உங்களுக்கு எதிராக வரும்போது, உங்கள் குடும்பத்துக்குள்ள கூட இருக்கலாம், உங்கள் உறவுக்குள்ள இருக்கலாம், இல்லை நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், எப்படி இருந்தாலும் பயப்படாதீங்க. தீமைக்கு தீமை செஞ்சா பயப்படணும். ஆனா நம்ம நன்மை செஞ்சிருக்கோம், ஆனா அவங்க நன்மைக்கு தீமை செய்ய வர்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, தீமைக்கு நாங்க நன்மை செஞ்சதுக்கு எங்களுக்கு தீங்கு செய்ய வர்றாங்களே ஆண்டவரே, 3 கூட்டத்தாரும் வர்றாங்களே, நாங்க என்ன செய்வோம்ப்பா, எங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியலையே, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி அந்த உபவாசித்து தேவனை நோக்கி அவங்க சொல்லும்போது அவர் சொல்றாரு, இந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கப்படுற ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கேட்கிறவுமா இருக்கிறது என்று நீர் சொன்னீரே அப்பா. இப்ப நாங்க ஜெபிக்கிறோம், நீரு தான் எங்களுக்கு வந்து கிரியை செய்யணும் ஆண்டவரே, எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. எங்கும் போது ஒரு லேவியன் மீது தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ள வந்து அவர் மூலமாய் பேசுகிற வார்த்தை என்னன்னா, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தைரியமா இருங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு, யுத்தம் என்னுடையதுன்னார் ஆண்டவர். ஹல்லேலூயா. யுத்தம் என்னுடையது. அப்போ யுத்தம் என்னுடையது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இவரு யோசபாத் ராஜாவை தேடி 3 ராஜாக்கள் சண்டைக்கு வர்றாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தம் என்னுடையது. கர்த்தர் யுத்தம் செய்தால் ஜெயிக்கிறது யார்? கர்த்தர் தானே. அப்ப அவர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க.
நான் கர்த்தர் யுத்தம் கர்த்தர் இதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. தரித்து நின்று நீங்கள் சும்மா இருங்கள், நீங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன். தரித்து நின்று தேவன் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நாம் எதில் தரித்து நிற்க வேண்டும் என்பது அவசியம். அந்த வார்த்தை முக்கியம். நீங்க தரித்து நின்று தேவன் உங்களுக்கு செய்கின்ற அந்த அற்புதத்தை பாருங்கள். அப்போ எதுல தரித்து நிக்கணும்? நம்பர் 1, விசுவாசத்தில் தரித்து நிக்கணும். உபவாசத்தில் தரித்து நிக்கணும். உபவாச ஜெபத்தில் தரித்து நிக்கணும். விசுவாசமும் உபவாசமும் ஜெபமும், அதாவது தேவனுடைய ஜெபமும் இல்லாம இருக்கக்கூடாது. விசுவாசம் இருக்கணும், கிரியை இருக்கணும் இல்லையா? அவர் பாருங்களேன், கூட்டமா போய் ஒரு செய்தியை கேள்விப்பட்ட உடனே இன்னொரு ராஜாவை தேடி ஓடல. இப்ப நம்ம வீட்டுல அப்படித்தான். ஏய் ஒரு ஃபோன் வரும், அடியே தெரியுமா இந்த பார் இவ இப்படி சொன்னாலும் அவனை பத்தி அப்படின்னு நம்ம சொந்த சகோதரியை பத்தி இன்னொரு சகோதரி நம்ம சொன்ன உடனே அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? தேவனிடத்துல போய் நம்ம முறையிடுறோமா? இல்லை. உடனே அவளுக்கு ஃபோனை போட்டு அவளை பேசுறோம். பிரச்சனை பெரிதாக மாறுகிறது, பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகாம இருக்கிறது. அதனால வர்ற முடிவு என்ன? கலக்கம், வருத்தம், பிரிவினை, கஷ்டம், இதுதான் துன்பம், கண்ணீர், இதுதான் வருது. ஆனா நம் அதை குறித்தெல்லாம் நினைக்காதபடி யோசபாத் ராஜாவை போல என்ன அவர் பாருங்களேன், இத்தனை ராஜா வர்றாருன்னு அவர் இன்னொரு ராஜாட்ட போய் எப்பா அவங்க 3 பேர் வர்றாங்களா, நீ எனக்கு கூட வர்றியான்னு போய் கேட்கல. தேவனுடைய ஆலயத்தில் உபவாசித்து கதறினார், முறையிட்டார், ஜெபித்தார். அப்ப கர்த்தர் சொன்னார், தரித்து நின்று என்னுடைய ரட்சிப்பை நான் உங்களுக்கு காட்டுவேன். அப்போ யோசபாத்தை எப்படி வந்து ஆண்டவர் செஞ்சாராம்? இதப்போ கொஞ்சம் பாப்போமா. எப்படி ஆண்டவர் யுத்தம் செய்தாருன்னு சொன்னா, சேயீர் மலை, அம்மோன், ஏதோமியர், மோவாபியர், இந்த 3 பேரும் ஒன்னா வந்து தங்கி இருக்கிறாங்க சண்டைக்கு. இவங்க எதிர்க்க புறப்பட்டு போறாங்க, அவங்கள ஜெயிக்கிறதுக்கு, அவங்களோட சண்டை போடுறதுக்கு இவங்க புறப்பட்டு போறாங்க. அப்போ கர்த்தர் என்ன செய்கிறார்னா, அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் தூண்டி விட்டு அவங்க 2 பேரும் சேயீர் மலை அவங்கள எல்லாரையும் கொன்னு போட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கல, நீ என்னடா பெரிய இவனா அப்படின்னு. ஒன்னாதான் வந்தாங்க, உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை உண்டு பண்ணி சேயீர் மலையினர் எல்லாரையும் கொலை செஞ்சிடறாங்க, அவங்களுக்குள்ள வெட்டி போட்டுறாங்க. இப்போ ஒருத்தன் ஒளிஞ்சிட்டான், மீதி 2 பேர் இருக்கான், அம்மோனும் மோவாபியரும். இப்போ கொஞ்ச நேரத்துல இவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர், அதாவது அந்த பேச்சு வார்த்தையா இருக்கலாம், ஏதாவது ஆண்டவர் தூண்டி விட்டுருக்கலாம், ஏதோ ஒரு காரியம், அவங்க 2 பேரும் ஒருவரை ஒருவர் அடித்து வெட்டி செத்துட்டு அந்த இடத்துல இவங்க போய் பார்க்கும்போது, போருக்காய் இவர்கள் போய் நிற்கும் போது அங்க ஒருத்தனும் எதிரி இல்லை, எல்லா எதிரியும் அழிந்து கிடக்கிறான். உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, இதே போல் உபவாசித்து தேவனை தேடி நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் இருக்கும்போது கர்த்தர் அப்படியாக நமக்கு செய்ய போதுமானவராயிருக்கிறார். தரித்து நின்று, நாம் ஜெபத்தில் தரித்து நின்று, உபவாசத்தில் தரித்து நின்று, விசுவாசத்தில் தரித்து நின்று, தேவனை தேடுகிறதில் தரித்து நின்று நாம் நிற்கும் போது கர்த்தர் நமக்கா யுத்தம் செய்து, நம்ம போலீஸ் ஸ்டேஷனை தேடியோ வக்கீலை தேடியோ கோர்ட்டை தேடியோ அங்கே இல்லை, கர்த்தரை தேடி நாம் உபவாசிக்கும் போது கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்கிறார். என்ன காரியம் இருந்தாலும் கர்த்தரை தேடுங்க, உபவாசிங்க, சர்ச்சுக்கு போங்க. ஏன்னா அங்க தேவனுடைய சமூகத்துல போய் காத்திருக்கிறாங்க. முடியலைன்னா வீட்டுல கூட பண்ணுங்க, தப்பு இல்லை. எங்க என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறீர்களோ அங்க நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவரை துதித்து பாட ஆரம்பிக்கும் போதே தேவ பிரசன்னம் உங்களை மூடுகிறது பிரியமானவர்களே. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல எனக்கு. ஏன்னா ஆவியோடும் உண்மையோடும் நாம் கண்ணை மூடி நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நாம் முழங்கால் படிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தாமே தேவனுடைய பிரசன்னம் நம்மை வந்து மூடும். அவர் பிரசன்னம் வந்துட்டா எல்லாவற்றையும் அக்னியாய் சுட்டெரிக்கும். தேவையில்லாத காரியங்களை அத்தனையும் சுட்டெரிக்கும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க இந்த எதிரியை எப்படி வந்து ஆண்டவர் ஒருத்தனுக்கு ஒருத்தன் விரோதமா. இன்னும் பாருங்க, இவங்க போய் பார்க்கும்போது பார்த்தா எல்லாவனும் செத்து, அதாவது அவங்களுடைய இவங்க போய் கொள்ளையிடுறாங்களாம். அந்த 3 நாள் கொள்ளையிடுறாங்களாம். ஒரு நாள் 2 நாள் இல்ல, 3 நாள். 3 ராஜா வந்தானா இப்ப 3 நாட்கள் கொள்ளையிட்டு பொருள்களை எடுத்துக்கொள்ளும்படியாய் அவர்கள் போட்டிருந்த ஆபரணங்கள், அவர்கள் வச்சிருந்த திங்ஸ் எல்லாத்தையும் இவர்கள் கொள்ளையிடும்படியாய் 3 நாட்களுக்கு அங்க சாமான் கடந்தது. இவர்களுக்கு கொள்ளை பொருள்கள் இவர்களுக்கு அகப்பட்டது. அப்படி இவர் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்தார். 3 ராஜா தேடி வந்தான், ஒருத்தனை ஜெயிக்க முடிஞ்சதா? ஏன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணார். இப்படித்தான் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிர் வர்றவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், இல்ல உங்க பெரிய எதிரியா இருக்கலாம், உங்களோட ஆபீஸ்ல இருக்கிற பெரிய பெரிய பாஸா இருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் செய்தால் ஜெயம் கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது, நம்முடையது. நம்மை ரட்சிப்பார். கர்த்தர் யுத்தம் செய்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் தேவனிடத்துல, அப்பா நீங்க தான் ராஜா, எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா. நம்ம யாரை தேடியும் போட வேண்டாம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவாதி தேவனுடைய அவரிடத்தில் நமக்கு சகாயம் உள்ளதுன்னு சொன்னாரு யோசபாத்து. ஆமா, அவர் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனிடத்தில் நமக்கு சகாயம் கிடைக்கும்படியாய் வாங்க நம்மளாம் உபவாசித்து கெஞ்சுவோன்றார்.
நம்மளுடைய சகாயம், நம்மளுடைய உதவி எங்க இருக்கு? தேவனிடத்துல இருக்கு. அதை விசுவாசித்து தேவனிடத்தில் நாம் வாஞ்சையாய் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்கிறார். பிரியமானவர்களே, நீங்க சும்மா இருங்கன்னோடனே யோசபத் ராஜா வா வா ஆண்டவரே சொல்லிட்டார், வாடா நம்ம போய் ஜெயிச்சிடலான்னா போல. என்ன பண்றாரு? யுத்த அணிவகுத்து செல்கின்ற, யுத்தத்துக்கு ஒரு ஆடை போட்டுக்கிடுவாங்க. யுத்த வீரர்கள் ஒரு ட்ரெஸ் போட்டு போவாங்க. அப்படி போகின்ற இராணுவ வீரர்களுக்கு முன்பாக 4000 லேவியர்களை அவர் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி துதிக்கும்படியாய் நிறுத்தினார். இது ஒரு விளையாட்டு போல தோணலாம். 3 ராஜாக்கள் படையெடுத்து வர்றானா, இவன்கிட்டயே ஆள் கிடையாது. இவன் என்னடானா 4000 பேரை போய் ஆண்டவரை துதிக்க வச்சிருக்கானே, அவனுக்கும் ட்ரெஸ்ஸை போட்டு அணிவகுக்க போனா அவனும் சண்டை போடுவான்ல நினைச்சிருக்கலாம். இதுதான் உலகத்தாருடைய நினைப்பு. நமக்கு அப்படி அல்ல பிரியமானவர்களே. இவன் என்ன பண்றான்? தேவனுடைய கிருபை இறங்கும்படியாய் தேவனை, கர்த்தருடைய கிருபை நல்லது, அவருடைய கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி அந்த ஒரு காரியத்தை சொல்லி சொல்லி தேவனை துதிக்கும்படியாய் 4000 அந்த துதிப்பவர்களை, லேவியர்களை அங்கே நிறுத்துகிறான். துதி ஜெயத்துக்கு வழி. இரும்பு கதவுகளையும் வெண்கல தாழ்பாள்களையும் முறிக்கிற சக்தி துதிக்கு உண்டு. ஏன்? எரிகோ கோட்டை துதியினால தானே இடிஞ்சு விழுந்தது. அன்னைக்கு பவுல் ஜெயிலில் இருக்கும்போது, சிறைச்சாலையில் இருக்கும்போது சிறைச்சாலை கதவுகள் அவர் ஒரு துதியில தானே அப்படி தானா கலண்டு வந்தது. துதியினுடைய வல்லமை நிச்சயமாக. ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் சும்மா இருப்பேன், நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்கு யுத்தம் பண்றேன். ஆனாலும் நம் காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார்னு இல்லாதபடி தேவனை துதிக்கும்படியாய் நாம் உபவாசித்து காரியத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும்படியாய் நம் வாழ்க்கையில் நாம் இருக்க வேண்டும், நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் நம்ம வாழ்க்கையின் ஜெயம். அதுதான் தேவனுடைய நமக்கு வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். அது மாத்திரமில்ல, இத்தனை பேர் உறிஞ்சி அவங்களோட எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்த உடனே இவங்க சும்மா இல்லை, அடுத்து பெராக்காவில் ஒன்று கூடி கொண்டாடுகிறார்கள். என்ன எப்படி கொண்டாடுகிறார்களாம்? துதிக்கிறார்கள் தேவனை. நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை புகழ்ந்து துதிக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம குடும்பத்திலையும் ஒரு திருமண காரியங்கள் நடந்திருக்கா, ஒரு பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாள் இருக்கா, இந்த காரியத்தில எல்லாம் நம் தேவனை துதித்தாலே போதும். நன்றி பலி செலுத்துறது அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் பிரியமானவர்களே. இன்னைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள்னு உடனே பிறந்த நாள் ட்ரெஸ் எடுக்கிறோம், அவனுக்கு வந்து கேக்கு வெட்டுறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நல்லா பிரியாணி சாப்பாடுன்னு கொடுக்குறோம். இதை காட்டிலும் முக்கியம் என்னன்னு சொன்னால், இப்போ உங்கள் பிள்ளைக்கு ஒரு 20 வயசு இருந்திருக்கலாம், 5 வயசு இருந்திருக்கலாம், இல்லை ஒரு 18 வயசு இருந்திருக்கலாம். அப்போ தேவனிடத்துல தகப்பனே என் பிள்ளையை இத்தனை ஆண்டு காலமாய் நீர் பாதுகாத்தீரே அப்படின்னு சொல்லி அன்றைக்கோ இல்லை அதுக்கு முந்தின நாளோ தேவனிடத்துல அந்த பிள்ளைக்காய் நாம் தேவனை நன்றி சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி துதி பாடல்களை பாட வேண்டும். ஒரு பாஸ்டர் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்போ அவங்களுக்கு பிறந்த நாளுன்னு வச்சுக்கோங்களேன், 30 வயசுனா 30 பாட்டு பாடுவாங்களாம். இதை கேட்ட உடனே நானும் அப்படியே மாறினேன். <laughs> அல்லேலூயா. அப்போ நான் ஆரம்ப காலத்தில் கர்த்தருக்குள்ளே வந்து புதுசு. இதை கேட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன், அப்பா நம்மளும் அப்படி பாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிறந்த நாளாக இருக்கட்டும், என் கணவரோட பிறந்த நாளாக இருக்கட்டும், என் பேர பிள்ளைங்க, என்னோட மகளோட யார் பிறந்த நாளாக இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், அன்றைக்கு நான் காலையில் உபவாசித்து அவங்க வயசுக்கு தக்கன அந்த எத்தனை வயதோ அத்தனை, எத்தனை ஆண்டுகளோ அத்தனை பாடல்களை நான் தேவனிடத்தில் நான் பாடுவேன். பிரியமானவர்களே, அது எத்தனை ஆசீர்வாதம் தெரியுமா? ஹல்லேலூயா. இப்பொழுதும் ஒரு சிறு சாட்சியை சொல்லுகிறேன். எங்களோட நாங்கள் இருக்கிற ஃப்ளாட்டில் வந்து ஒரு நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு அதில் இருக்கும்போது அதில் எலெக்ஷன் நடக்கும்போது அதில் ஒரு பார்ட்டி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி இருக்குது. எப்படின்னாலும் இதை கொள்ளையடிச்சு இந்த பணத்தை வந்து நம்ம அபகரிச்சுக்கணும். ஏன்னா ஜனங்க 540 வீடு இருக்குது, அந்த அந்த பணத்தை எல்லாம் அந்த இது கொடுக்கறது அசோசியேஷனில் வந்தோம்னா இப்படி இப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்லாத சிலர் அதுக்கப்புறம் வீடு வாங்கி வந்தோம். ஏன்னா கவர்மெண்ட் சொல்லிட்டான் 10 வருஷம் கழிச்சு நீ வீடை விற்றுட்டு போன்னு. அவங்க கண்டவங்களுக்கு விற்று அவங்க வந்தவங்க வந்து இவங்களை வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி வந்தாங்க. ஒன்றும் இல்லை, முழங்கால போட்டோம். முழங்கால போட்டு நாங்கள் இருக்கிற கிறிஸ்தவங்கெல்லாம் நாங்கள் வாரந்தோறும் ஜெபிச்சோம், ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை வந்து இந்த கூட்டத்துக்குள்ளே எங்களை நீங்கள் விட்டுறாதீங்கப்பா, கேந்திர விகாரம் நீங்கள் பாதுகாக்கணும்ப்பா, நீங்கள் தான்ப்பா இந்த இதை நீங்கள் ஆசீர்வதிக்கணும், இது எங்களுக்குன்னு கொடுத்த பூமி ஆண்டவரே, இதில் வந்து சத்துரு கிரியை செய்யக்கூடாதுப்பா. அதாவது இந்த பக்கம் இதை உடச்சி விட்டு பொது வழியாக்கணும், இதை வித்துறணும், எப்படி எப்படி அதை கோடி கணக்கில் மற்றவங்கள்ட்ட பணத்தை வாங்கி கொண்டு கேந்திர விகாரியை அழிக்கும்படியாய் எழும்பி வந்தது சத்துரு. அங்கே உள்ளே இருக்கிற அந்த வாங்கிட்டு வந்தவங்க, ஏன்னா பணம் அவங்களுக்கு தேவையெல்லாம் பணம் தான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், இங்கே கூடி இருக்கிற பிள்ளைகள், நாம் முழங்கால் படிக்கிட்டு நாங்கள் தேவனிடத்தில் நாங்கள் விண்ணப்பம் பண்ணி அவரிடத்தில் நாங்கள் ஜெபத்தை வைக்கும்போது கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் சும்மா இருங்கள், யுத்தம் என்னுடையதுன்னார். தைரியம் வந்தது எங்களுக்கு. கர்த்தர் யுத்தம் பண்றாரு, நமக்கு ஜெயம். அதே போல பிரியமானவர்களே, இப்பொழுது 3 நாளைக்கு முன்னாடி தான் முடிந்தது. கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அவன் சொன்னானா, யாரு அந்த எதிராக இருக்கிறவன் சொன்னானா, டேய் உங்க ஆளுகெல்லாம், அதாவது ராம், ரஹீம், அக்பர், அதாவது 3 இதுல அந்த முக்கியமான போஸ்ட்ல இருந்தது 3 பேர் யாருன்னா, ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டியன். அப்போ அந்த அவன் சொல்றானா, டேய் இவங்கெல்லாம் கேந்திர விகாரை ஜெயிச்சிடலான்னு சொல்லி பாக்குறாங்களா, இவங்க ஜெயிக்கலைன்னு வச்சுக்கோ, இந்த பக்கம் அவங்க வரும்போது ரொம்ப அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம், அவ்வளோ மோசமா பேசுனாங்களாம். ஆனால் கர்த்தரிடத்தில் நாங்க என்ன ஜெபித்தோம், ஆண்டவரே இந்த கேந்திர விகாரை அழிக்க நினைக்கிற சத்துருவனுடைய முகத்தை நீர் லட்சையினால மூடி போடும் ஆண்டவரே ஜெபிச்சோம். இன்னைக்கு லட்சையினால மூடி அவங்க இந்த பக்கம் வாக்கிங் வரும்போது நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொன்னாங்களாம். இன்னைக்கு அவங்க வாக்கிங் வர பயந்துக்கிட்டு தோத்து போனவொடனே வீட்டுக்குள்ள இருக்காங்க. பாத்தீங்களா பிரியமானவர்களே, கர்த்தர் யுத்தம் செய்தால் இதுதான் நடக்கும். நம்ம சும்மா இருந்தா போதும், தேவனை துதிச்சா போதும், தேவன் இடத்துல ஜெபிச்சா போதும். இன்றைக்கு நம் வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில எந்த காரியங்கள் உங்களுக்கு தடையா இருக்கிறது, எந்த காரியங்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டு இருக்கிறது, உங்களை கலங்கடித்து கொண்டு இருக்கிறது, இது பெரிய காரியம், இது நடக்காது, இது என்னை விட்டு மீறி போச்சு, என்னவா இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும், உங்களையே விழுங்க பார்க்கிற காரியமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்யும் போது ஜெயம் கர்த்தருடையது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு. ஆமென். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இப்பொழுதும் நாம் சில உங்களுக்காக நான் ஏன்னா இந்த காரியத்துக்காக, ஏன்னா அநேகரோட வாழ்க்கையில நீங்க ஒரு சில பிரச்சனைகள், போராட்டங்கள் எதிர்ப்பவர்கள் மூலமாய் அவங்க ரொம்ப கலக்கத்திலையும் கஷ்டத்திலையும் இருந்து கொண்டு இருக்கிறதுனால இன்றைக்கு நாம் தேவனுடைய அந்த சகாயத்தை தேடும்படியாய், சகாயம் நமக்கு கிடைக்கும்படியாய் நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். விசுவாசத்தோடு தேவனிடத்துல விண்ணப்பங்களை வைப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஹல்லேலூயா. தேவரே தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் அவர்களுடைய பயத்தை அப்பா அவர்களுடைய கலக்கத்தை எடுத்து போடுவீராக. நாங்கள் ஜெபிக்கிற இந்த வேளையில விசுவாசத்தின் வல்லமை அவர்களுக்குள்ள கிரியை செய்வதாகப்பா. எத்தனை ஆண்டுகளாக முடியாத காரியமாக இருந்தாலும் சரி ஆண்டவரே, எத்தனை பேர் புறப்பட்டு அவர்களுக்கு விரோதமாக நின்றாலும் சரி, எத்தனை உயரத்துல இருக்கிறவங்க அவர்களுக்கு விரோதமாக போராடி வந்தாலும் சரி ஆண்டவரே, இந்த நாளில் பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, யுத்தம் என்னுடையது. நீங்கள் சும்மா இருந்து தரித்து நின்று தேவனுடைய ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள் என்ற அதே வார்த்தையின்படி இன்றைக்கு அப்பா இவர்களுக்கும் என் தேவன் சொல்வதற்காய் நன்றிப்பா. ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. இதோ யோசபாத் ராஜா எப்படி துதித்து விசுவாசத்தோடு உண்மையே சார்ந்து கொண்டு கர்த்தரை உண்மையாக தேடி அவர் ஜெயத்தை பெற்று கொண்டாரோ, அதே போல இந்த பிள்ளைகளுக்கும் தகப்பனே உம்மையே சார்ந்திருந்து எத்தனை ஆச்சரியமாக அந்த எதிரிகள் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீர் ஒன்றும் இல்லாமல் பண்ணினீரோ, சண்டையே இல்லாமல் போக செய்தீரே ஆண்டவரே. இவங்க சண்டையை போட போனவங்க சண்டையை போடலையே. அதே போல ஒருவேளை சத்ருவோட என்ன வழக்கு இருந்தாலும் அந்த வழக்கு நிற்கும்படியாய். ஆமென். கணவனுக்கு மனைவிக்கு இடையில இருக்கிற வழக்கா இருந்தாலும் போராட்டமா இருந்தாலும் இன்றோடு அடியோடு நிற்கும்படியாய். ஷெக்கலபதோரகபரியா. ஓ, குடும்பத்தில் பிரிவினையின் ஆவிகள், சத்துருவினுடைய போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நின்று போகும்படியாய், அது அதமாகும்படியாய் தேவனுடைய வல்லமை யுத்தம் உம்முடையது ஆண்டவரே. இவர்களுக்காக நீர் யுத்தம் செய்து இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. பெராக்காவில் துதியை யோசபாத்து கொண்டாடினது போல நன்றி சொல்லி இவர்களும் தேவரே நீர் செய்த அற்புதத்தின் நிமித்தமாய், நீர் யுத்தம் செய்து இவர்களுக்கு அந்த காரியத்தில் ஜெயத்தை கொடுத்தது நிமித்தமாய் இவர்கள் அப்பா ஒருமித்து உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. பெராக்காவில் கூடினது போல இவர்கள் ஆலயத்துல சாட்சி சொல்வார்களாக. கர்த்தரிடத்தில் இவர்கள் குடும்பமாய் துதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்முடைய நீர் யுத்தம் செய்தீர் என்று உம்முடைய நாமத்தை சாட்சியாய் சொல்லி இவர்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவார்களாக. இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாகவே அவர் யுத்தம் செய்றாரு. பயப்படாதீங்க. நமக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவனிடத்திலிருந்து சகாயம் புறப்பட்டு வருகிறது உங்களுக்கு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? மனுஷனுக்கு ஏன் பயப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. எந்த வழியில்னாலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவருடைய வழிகள் ஆராய்ந்து முடியாதது, ஆச்சரியமானது. அவருடைய செயல்கள் மகத்துவமானது. உங்க வாழ்க்கையில இதை நீங்கள் சாட்சி சொல்லும்படியாய் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.